பவ உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான காண காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பழன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார் நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்துல வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டுதான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து இந்த நம்ம எப்படி போறோம் போகிறோம் போது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்லப் போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லியே எழுந்தவொன்ன வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்திங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட் தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் ஞானசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் சக்தியாக தேவானையும் சக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய பேர் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்ல பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்ததுனால அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாலில வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதை தான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு அதில் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் மீனராசி மீன லக்னத்திற்கான புத்தாண்டு பாடல்களை காணவிருக்கிறோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மீனராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது நல்ல அருமையான வருடம் அம்மா ஏழரை சனியில் ஜென்மசனியை சந்திக்க போகிறோம் நாங்கள் அதை தாண்டி வந்து நிறைய கோள்களின் சஞ்சாரங்கள்லாம் இருக்குது உண்மையிலேயே நாங்கள் சந்திச்சிருவோமா சிறப்பான விஷயங்கள் என்ன தாராளமாக சந்திக்கலாம் எப்படின்னு கேட்கும்பொழுது நிறைய பொறுமை பெருந்தன்மை நிதானம் சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும்பொழுது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ஏழை சனியில ஜென்ம சனியை கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சாதனை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மூணு கேட்டகரி பொங்கு தான் இருக்குது நாங்க வந்து ஒரு நடு வயதுல இருக்கிறோம் கொஞ்சம் லாக லாவகமாகவே கடக்கலாம் என்னமா எனக்கு மங்கு சனி மாரக சனியா இருந்தால் நாங்கள் எதுவும் அச்சீவ் பண்ண முடியாதா அப்படிலாம் கேட்க வேணாம் நம்ம தசா புத்திகள் தான் இதுக்கு எதையுமே எந்த சூழலையுமே பொறுமையாக விழிப்பாக கவனத்து இருக்கும்போது மீனம் சிறப்பாக கடந்து வந்துடும் குருவுடைய ராசி சனியும் குருவும் சமமான கிரகங்கள் எந்த சூழலையும் சிறப்பாக வந்து கடந்து வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நிறைய எஃபர்ட் போடணும் தொழில வந்து ஒரு பயணம் ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருக்கணும் வேலை மாற்றம் நிச்சயம் இந்த காலகட்டம் இருக்கும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா வேலை மாற்றத்தை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கும்போது உங்கள் விரயங்கள் கட்டுப்படும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் இதுதான் சனி வந்து இங்கே இண்டிகேட் பண்ணுறாரு அதே போல இந்த காலகட்டம் வந்து இவ்வளோ இந்த நேரத்துக்கு தான் வேலை செய்வேன் நான் வந்து காலையில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து உழைத்து கொண்டு எனக்கு எந்த பயணம்னா எதிர்பார்க்காதீங்க நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு அதிகப்படியான சிறப்பான செல்வத வளங்களை இந்த காலகட்டம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சே உங்களுடைய கம்யூனிகேஷனில் உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரில் இப்போ பார்ட்னர்ஷிப்பில் இல்லை தொழிலில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் நீங்கள் ஏற்படுத்துகிறான் அப்படின்னு நினைக்க தோணும் அதுதான் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம் உங்கள் தசா புதிகள் அங்கே வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்க அதற்கெல்லாம் தசா புதிகளை வந்து சப்போர்ட் பண்ணுதான்னு எல்லா வேலையுமே நல்லா நடக்கும் குரு நாளில் அமர்ந்து உங்களுக்கு சுகஸ்தானத்தை வந்து பேட்டி கொள்ள தரப்போகிறாரு நல்லா வண்டி வாகனம் வீடு யோகம் அமையும் நல்லா வந்து ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு பலவித எல்லாம் தெரியும் இதெல்லாம் நடந்தாலுமே ஒரு வீடு வா வாசல் இதெல்லாம் ஒரு லோன்லேயாவது நம்ம ஏற்படுத்தி கொள்ளுவோம் ஒரு திருமண விஷயம் நடக்கும் ஒரு குழந்தை பிறப்பு விஷயம் நடக்கும் ஒரு காதலே கூட கை கூடிடும் இதெல்லாம் இப்படி போனாலும் கூட எல்லாத்துலேயுமே ஒரு மன நிறைவின்மை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நம்ம ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை அதெல்லாம் வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா சனினாலே நம்ம வந்து அங்க ஒரு பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை இந்த டைமுக்குள்ள எனக்கு நடக்கணும்னு மட்டும் எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளாதீங்க உங்களுடைய உழைப்ப உங்களுடைய முயற்சிய நீங்க வந்து சிறப்பா போடுங்க உங்க கான்டக்ட் வந்து நல்லா இருக்கட்டும் உங்களுடைய நோக்கம் நல்லா இருக்கட்டும் நீங்க தொழிலா இருந்தாலும் செய்யக்கூடிய செயலா இருந்தாலும் நாலு பேருக்கு பிரோஜனமா இருக்கிற மாதிரி அதற்குரிய உழைப்பையும் செயலையும் வந்து கண்டென்ட் புதுமையாக போடுங்க உங்க புதுமையை வந்து அங்கே புகுத்துங்க உங்களுடைய முயற்சிகள் அங்க வந்து சிறப்பாக இருக்கட்டும் இதெல்லாம் போடும் உங்களுக்கு வருமானத்திற்கான வழியும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லாத்திலையும் வந்து நல்ல ஒரு முயற்சியை போடுங்க உங்களுடைய எஃபோர்ட் வந்து ஒரு மடங்குக்கு பல மடங்காக இருக்கும்பொழுது உங்களுடைய வருமானமும் நீங்க அடையக்கூடிய லாபமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அங்கே வந்து என்ன வைக்கணும் நம்ம எதிர்பார்ப்பு மட்டும் வைக்கக்கூடாது இந்த டைமுக்குள்ள முடிக்கணும் நான் இந்த வேலையில் இவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கேன் இவ்வளவு செஞ்சிருக்கேன் இந்த காலகட்டத்துக்குள்ளே கிடைக்கணுன்றதை மட்டும் விட்டு கைப்பற்றிடுங்க அதே போல நிறைய வந்து தர்மத்தை கைப்பற்றிடும் இந்த காலகட்டம் சனி சார்ஜ் எடுக்கிறாரு ராசிய அப்படின்னும் பொழுது தர்ம வழியில செல்றது பெரியவர்களை வந்து மதிக்கிறது நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ மதிப்பது நியாய வழியில போகுது ஏன்னா இந்த காலகட்டம் நம்ம எதை செஞ்சாலுமே நமக்கு நல்லதா செய்யற மாதிரி தோணும் அதே போல எந்த வழியில போ வேணாலும் போலாம் நீ எதை வேணாலும் செய்ய யாரும் பார்க்கல யாருக்கும் தெரியாது பேசலாம் செய்யலாம் எல்லா வழியையும் திறந்து விட்டுறோம் நல்ல வழியும் திறந்து விட்டுறோம் கெட்ட வழியும் திறந்து விட்டுறோம் தோணும் அப்ப நம்ம எந்த வழியை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் ஏற்கனவே நம்ம செய்யறதுல நமக்கு கரெக்டா தோணும் உணர்வு பூர்வமா எதையும் வந்து ஆக்குப்பை பண்ணிடாதீங்க அறிவு பூர்வமா ஆக்குப்பை பண்ணுங்க இந்த செயலை செய்யறோம் இதனால என்ன பெனிஃபிட்டு நேர் வழியில செய்யறோமா யாருக்கும் தெரியல நம்ம தப்பான வழியையும் தேர்ந்தெடுத்துட கூடாது ஏன்னா பணம் வரணும் செய்யணும் நம்ம காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஈஸியா எதையும் போய் நம்ம வந்து செயல்படுத்த கூடாது நேர் வழியில வந்து நம்ம போகும்போது நமக்கு சிறப்பா இருக்கும் இல்ல நமக்கு யாருக்கும் தெரியாது நம்ம இறங்கி செஞ்சிடலாம்னா அங்க நம்ம பெரிய அடி வாங்குவோம் நம்மளுடைய நிறைய நாள் சேர்த்து வச்ச அந்த பேர் கெட்டுடும் நான் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு நிறைய நாள் ஆகும் கெட்டவன்னு ஒரு சில விஷயத்துல பேர் எடுத்துலாம் நிறைய நல்லா ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்க நல்ல காரியங்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க திடீர்னு ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய இது வந்து பெரிய ரிமார்க் ஆயிடும் நல்லதே செஞ்சிருக்க மாட்டான் திடீர்னு ஒரு விஷயம் நல்லா அவன் தள்ள தூக்கி வச்சுட்டு ஆகிடும் மீனம் இதை மட்டும் தான் நல்லா கவனத்தில் கொள்ளணும் அதே போல எதுவுமே வந்து பிடிச்சி வைக்காதீங்க ரொம்ப நான் வந்து ரொம்ப கேர் பண்றேன் செய்யறேன் இருபத்தி நாலு மணி நேரமா கண்காணிக்கிறேன்னு எந்த உறவியும் வந்து நீங்க கண்காணிப்பு வைக்காதீங்க விட்டுட்டு போதா உறவாக இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்கு உற நம்ம பண விஷயமாக இருந்தாலும் சரி எந்த இடத்துலயாவது எதையாவது இழக்கிறோன்னா அதோட அலர்ட் ஆயிடுங்க ஏதோ ஒரு நன்மைக்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மீனம் என்ற வீடு இதுவும் கடந்து போகும் எதுவும் கடந்து போகும் நீங்க வந்து உங்க செயலையும் உங்க முயற்சியும் நீங்க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களாகவே நடக்கும் அதை தாண்டி சனியாக வரும்போது ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கிறோம் ஒரு நாங்க அப்படின்னும் போது நிறைய கவனம் வைங்க அதிகமான உழைப்பை போடுங்க சோம்பலை வந்து கலந்துருங்க நிறைய டே டு டே லைஃப்ல வந்து எஃபர்ட் போடுங்க ஏன்னா உங்க வந்து முனைக்கு வைச்சோம் நீங்க வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் செயல்படறதுக்கு இருந்தாலும் உங்களை அறியாம அங்க வந்து ஒரு சோர்வு ஏற்படும் அதை நீக்கிறதுக்கு நிறைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் நல்ல சத்துள்ள உணவாக நீங்க வந்து சாப்பிட்டு மந்திரங்களை ருக்கு ஒரு தீப ஏற்றுவதெல்லாம் இந்த காலகட்டம் ஞ ஞ மருந்து கமதி இல்லாம இருக்கும் எந்த விஷயத்தையும் மண்டைக்கு எடுத்துட்டு போயிடாதீங்க இப்போ வயதாகவே இருக்குது ஏழரை சனியில தான் நிறைய பேர் சாதனை செய்தவர்களும் உண்டு நிறைய நீங்க பாருங்க ஏழரை சனையில தான் கல்யாணம் நடக்கும் ஏழரை தான் குழந்தை போறவங்க ஏழரை தான் ஒரு வீடு கட்டுவோம் இந்த விஷயங்கள்லாம் நிறைய வந்து ஆராய்ந்து எடுங்க குழப்பமா இருக்கா உங்களுடைய வெல்மிஷலை கேட்டுக்கோங்க இதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துல அனுபவப்பட்டவங்க கேட்டு நம்ம செய்யும் ரொம்ப சிறப்பா இருக்கும் தேவையில்ல யாரு விஷயத்துல மூக்கு நுழைக்காதீங்க அதே போல எந்த விஷயத்தையும் ரொம்ப டீப்பா கவனிச்சு அத குறை கண்டுபிடிச்சி மண்டைக்கு ஏத்துக்காதீங்க எந்த ஒரு விஷயத்தையும் மண்டைக்கு ஏத்துக்காதீங்க ஒரு லைஃப் வந்து சிறப்பா போகும்போது அங்க ஏதாவது ஒரு குழப்பமோ ஒரு குளிரபடியோ நடந்தா இதுவும் கடந்து போகணும் இறைவனர் கிட்ட விட்டுடுங்க இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு உறவுகளையோ நண்பர்களையோ நம்ம வந்து கைப்பற்றி வைத்துக்கொள்ளணும் அவங்க துணையிலனா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் ஆயிடும் இல்ல நம்ம நம்ம ரொம்ப எதிர்பாக்கிறவங்க நமக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னும் போது ஆல்டர்நேட்டிவ் இன்னொரு உறவு வந்து நீங்க இந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளலாம் எப்பயும் என்ன சொல்றது நம்ம சுத்தி ஒரு நல்லவர்களை நாலு பேரை வந்து நல்லவர்களாக வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மீனம் வந்து அனைத்து விஷயங்கள்லயும் ஒரு புது நபர்களை சந்திக்கிறீங்க புது ஆட்களை சந்திக்கிறீங்க அதுன்னும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எதற்கும் வந்து எஃபர்ட் போடுங்க எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அலைய வேண்டியது இருக்கா தாராளமாக அலைந்து முடிவெடுங்க உங்களுக்கு அனைத்து வகையான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எது கொடுத்தாலுமே அதை வந்து ஒரு கஷ்டப்படுத்தி அதை அலைச்சல் திரிச்சல் பயணங்களை மேற்கொண்டு கிடைக்கும்போது உங்களுக்கு அது நல்லாவே அமையும்னு எடுத்துக்கோங்க அதுக்காக இல்லை இதெல்லாம் நான் வந்து இவ்வளவு அலைய முடியாதுன்னு நீங்க ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்க வாழ்க்கையை வந்து நீங்க அர்த்த கட்ட ஒரு சிறப்பான நிலைக்கு செல்ல முடியாது மீனம் இந்த காலகட்டம் உறவுகிட்ட உடல் ஆரோக்கியத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு அறுபது வயசுக்கு மேல போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றாவது இதுவாக இருக்கும் அவங்க வந்து பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க அன்றாட இது வந்து நமக்கு சிறப்பா போகுதா இது வரைக்கும் நீங்க வந்து வாழ்க்கையில் கடந்து வந்த அனுபவங்கள்லாம் ரொம்ப நிறைய இருக்கும் அந்த அனுபவங்களை வைத்து நீங்க எடுத்துக்கோங்க ஸ்ட்ரெஸ் மட்டும் நீக்கிடுங்க எதையுமே நீங்க இந்த காலகட்டம் மீன நினைக்கணும் சின்ன பசங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் ஒண்ணுல இருந்து நம்ம ஒரு கொள்ளுங்க இறைவனை மட்டும் வந்து இந்த காலகட்டம் அடைஞ்சிருங்க இந்த காலகட்டம் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அதே போல துர்கையுடைய வழிபாடு வெற்றிக்கென பிறந்தவர் வழிபாடுதான் வைத்துக் கொள்ளும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆக நேரத்தில் துர்கையை வழிபடுவது உங்களுக்கு அசாத்திய பலன்களை தரும் குருமார்கள் அதே போல நம்மளுக்கு வந்து சித்த சமாதி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு எங்கேயாவது ஒரு பிரச்சனை வம்பு வழக்கு இருக்குன்னா அதையெல்லாம் வந்து கடந்து வந்துடுங்க அதுலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இந்த கிரகங்கள் கொடுத்துடும் தொழில மாற்றங்கள் இருக்கும் தாராளமாக அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் விரயத்தை அதாவது உழைப்பை நிறைய போடுங்க உழைப்பை நிறைய போடுங்க செலவுகள் வந்து செய்யறதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படும் அத வந்து ட்ரஸ்ட்ல ஈடுபடுத்திக்கோங்க நல்ல செயல்கள் இப்ப வந்து இந்த காலகட்டம் நல்ல ஒரு தான தர்மம் நாலு பேருக்கு உங்களுக்கு அறிவு ஷேர் பண்றது நாலேஜ் ஷேர் பண்றது அந்த மாதிரி ட்ரஸ்ட் ஈடுபாடு இருக்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும் எல்லாம் நல்லா நடந்தாலுமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கி கொள்வதற்கு தான் மெடிடேஷன் யோகா தியானம் இந்த பயிற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளுங்க ஏன் மெடிடேஷன் மெடிடேஷன் சொல்லிக்கிட்டதான் இருக்கோம்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல சிந்தனைகளை போடுறோமோ

சிறப்பாக செயல்படும் பொழுது ஏழுற சனியாக இருந்தாலும் வின் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் சொல்லியாச்சு இந்த காலகட்டம் யார்கிட்டையும் பெருசா எதுவும் எதிர்பார்க்காதீங்க இதுதான் நான் உங்களுக்கு திருப்பி வலியுறுத்துறேன் நம்மளை விட்டு எது போனாலும் பரவாயில்லன்னு விட்டுடுங்க அதற்கு தாண்டி உங்களுடைய முயற்சியை போடுங்க நேர்வழில சிந்தித்து செயல்படும் பொழுது மீனம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்லையும் சோதனை காலகட்டத்தையும் சாதனையாக மாக்கக்கூடிய காலகட்டமாக மாற்றி கொள்வது நம்மிடமே இருக்குது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போகாதீங்க டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்க அந்த டைம் குள்ள உங்களை வந்து எடுத்துக்கொள்ளுங்க உடற்பயிற்சி உணவு பழக்க வழக்கம் அதே போல உறவுகள் நம்ம மனது உடல் புத்தி இதை எல்லாத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு தான் நம்ம இறை மார்க்கங்களை நாடி போகணும் நிறைய வழிபாடுகள் வச்சுக்கணும் ஸ்லோகங்கள் சொல்லணும் நம்ம உடல் உடலை கவனிக்கிறதுக்குனே ஒரு மணி நேரம் தனியாக வச்சிடணும் நம்ம அதற்கான ஒரு டே டு டே லைஃப்பில் ரெகுலர் எக்ஸசைஸ் உணவு பழக்கவழக்கங்களை நிறைய தண்ணி குடிக்கணும் தண்ணியை குடிக்கும்போது கடிச்சு நிதானமாக நம்ம வந்து அதை குடிக்கணும் அண்ணாந்து குடிக்கணும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாது உட்காந்து பொறுமையாக சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டை ருசித்து ரசித்து சாப்பிடுங்க நிறைய இந்த ஊடகங்களை கையில் இருக்க செல்ஃபோனை ரொம்ப தவிர்த்து விடுங்க ஸ்க்ரீன் பார்ப்பதை தவிர்த்துடுங்க இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு பதிவில் சொல்ல போகிறோம் எப்படி வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும்னு இப்போ மாதப்பதிவில் தான் தவறாமல் கேளுங்க உங்களுக்கான சிறப்பான தகவல்கள் அது உங்களுக்கு ஏழரை சனியை கடந்து வர போகிறீங்க மற்ற கிரகங்களின் பயிற்சிகளையும் கடக்க போகிறீங்க இந்த காலகட்டங்களில் சிறப்பாக ஆக்கிக் இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் மீனம் டுவென்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய விழிப்புணர்வு அதிகவனம் பொறுமை நிதானம் பொறுப்புணர்வோடு ரிப்பீட்டுன்னு நீங்கள் வந்து செயல்களை வந்து ஊக்கமுடன் உங்கள் உழைப்பை அயராது போடும்பொழுது இந்த ஜென்ம சனியிலையும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள் நீங்கள் ஏன்னா குருவுடைய வீடாக இருப்பதால் அனைத்தையும் ஓவர் கம் பண்ணி வெற்றியை உங்களுக்கு உரியதாக ஆக்கிக் கொள்வீர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதை மட்டும் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க வண்டி வாகனங்களில் பொழுது கூடுதல் கவனம் தேவை இளைஞர்கள்லாம் சாகசம்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலில் தான் வரணும் உங்கள் சாகசத்தை பார்க்குறதுக்கு அதனால அனைத்து வகையிலையும் எல் இவன் புது உறவு ஆள்கட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார் விஷயத்துலையும் போய் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க தள்ளி இருந்து பாருங்கள் எல்லா விஷயத்தையும் அமைதியோடு உங்கள் வேலை முடியுதா உங்களை நீங்கள் கவனிச்சிக்கிறீங்களா உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்களா உங்களுக்கு ஆதரவாக ரெண்டு பேரை கையில் வச்சு ீங்களா அதோடு இந்த வருடத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் இறைவனோடு உறவாடு உறவாடு இறைவனை மட்டும் விடாதீங்க கடைபிடிச்சுக்கோங்க டெய்லியும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க பரிகாரங்கள் செய்வதை விட பிரார்த்தனைகள் செய்யும்போது ஈஸியா இறைவனை போய் நம்ம வந்து இது பண்ணலாம் பரிகாரம் என்ன பண்ணுவோம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேன் நீ இந்த தான் கொடுத்துதான் டிமாண்ட் வைப்போம் அப்படி வைக்காதீங்க இறைவா என்னால் என்ற வழிபாடை செஞ்சுட்டேன் எனக்கு நீ கொடுக்க வேண்டியத எப்ப கொடுக்குறியோ தாராளமா கொடுப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் எனக்கு கொடுப்பான்னு அவனே வந்து அவனிடம் வந்து முழுமையாக சரணாகதி அடையும் பொழுது இந்த டுவெண்டி ஃபைவ் கிரகங்களிலும் வரக்கூடிய கிரக உங்களுக்கு சாதகமாக மட்டுமே இருக்கும் என்றால் அது மிக கிடையாது மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் தினமும் வந்து கோளறு பதிகம் படிப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அதை தாண்டி விநாயகர் வழிபாடு செய்வது அருமையான பலன்கள் தரும் சோடச மந்திரங்கள் இருக்குது ஓம் சுமுகாய நம ஏகாத்தனாய நம கபிலாய நம கஜகர்ணாய நம பதினேழு அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில வந்து எல்லா தடை కలబ <laughs> నింగి உங்க வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் தாராளமாக பயணிப்பீர்கள் அப்படின்னு சொல்றான் மீன ராசி லகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு கூக்கப்படுது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்திக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அன்னதானம்லாம் செய்யும்பொழுது ஒரு பாட்டிலு தண்ணி அது மேலே வந்து ஒரு பதினோரு சில்லறை பணத்தையும் வைத்து கொடுக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கான என்ன சொல்கிறது எதிர்பாராத வெற்றிகளையும் உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அப்படியே வந்து பலிதமாகி வெற்றியை மட்டுமே உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி